குடும்பத்தாருக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளது. வருங்காலத்தில் இந்த மாதிரி இழப்பீடுலாம் வரக்கூடாதுன்னு தலைவர் பலமுறை சொல்றாரு. சில சேர்ந்த நெடுஞ்செழியன் சாலை விபத்தில் மரணமடைந்த அந்த குடும்பத்திற்கு
வருவதை எதிர்கொள்ள கலைஞருடைய வார்த்தை அவர் சொல்றார் சட்டசபையில், தாழ்த்தப்பட்டவர் கட்டுகிற பூ மாலையாகி கோவிலுக்குள்ளே போகிறது. தாழ்த்தப்பட்டவருடைய தோட்டம்
மற்றும் வருகை தந்துள்ள தாய்மார்கள், பெரியோர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், பாக முகவர்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்று, முதலில் இந்த இடத்தை தலைவர் கலைஞர் சிலைக்காக, அதாவது காசு எதுவும் வாங்காமல் ஃப்ரீயாக அன்பளிப்பாக வழங்கிய நமது கணேசன் அவர்களுக்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் KVR அவர்கள் சால்வை அணிவிப்பார். அவர் இடம் கொடுத்த பின்பு இங்கே சிலை அமைக்கக்கூடிய ஒரு தருணத்தில்
உள்ள இருக்கும்போது ஒவ்வொரு அடியும் விழுகுது. அத்தனை அடியும் நம்ம தளபதி மேல விழுந்துடக்கூடாதுன்னு சிட்டி பாபுங்கிற நமது உடன்பிறப்பு நம்ம தளபதி மேல கவுந்து படுத்துட்டு இரவு நேரத்துல அடிக்கும் போது யார் அடிக்கிறாங்க, யார் மேல அடி விழுதுன்னு தெரியாதுங்கிறதுக்காக படுத்துக்கிட்டு தளபதியோட குரல்லையே அம்மா ஐயாவோட தட்டிக்கிட்டு அடி வாங்குறது தளபதிங்கிற மாதிரியே சிட்டி பாபு அத்தனை அடிகளையும் வாங்கி தாங்கினாருங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. என்ன தெரியுமா சொன்னாரு? உண்மையை சொல்லி நன்மையை சொன்னால் உலகம் வாழ்வது தமிழாக. அதனால்தான் அவர் தமிழ் முதல். அந்த கலைஞர் வருவதற்கு முன்னால் தமிழ் தாய் வாழ்த்து என்று ஒன்று அரசு நிகழ்ச்சிகளில் இசைக்கப்படவில்லை. கடவுள் வாழ்த்து தான் பாடுவார். ஆனால் இவர் வந்த பிறகுதான் நீராரும் கடலுடுத்த என்ற மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையுடைய அந்த கவிதை வரிகள், அதில் கூட ரெண்டு வரிகள் கலைஞர் பெருந்தன்மையோடு வெட்டி தள்ளினார். ஏன் தெரியுமா? இன்னைக்கு உலகநாயகன் எந்த பிரச்சனையில் சிக்கிக் தலைமை என்று செயல் மறந்து வாழ்த்து என்று பாடுவார். ஆனால் கன்னடமும் கலை.
எழுந்தான் என்ற வரியை வெட்டிவிட்டு மீதி வரியைத்தான் பாட வைத்தார் நம்முடைய கலைஞர். எனவே வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வாழ்ந்து காட்டியவர் ஐயா. அது மட்டுமல்ல, அவர் சொல்றார், நீங்க சொல்லுகிறீர்கள் சதிக்கு கால் முளைத்து சாதியாகிவிட்டது. அதானே கலைஞருடைய வார்த்தை. அவர் சொல்றார் சட்டசபையில, தாழ்த்தப்பட்டவர் கட்டுகிற பூ மாலையாகி கோவிலுக்குள்ளே போகிறது. தாழ்த்தப்பட்டவருடைய தோட்டம்.
நமது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் MS Dharanivendhan அவர்களும், எல்லாவற்றுக்கும் மேலாக நமது போலூர் சட்டப்பேரவையினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் டாக்டர் ஏ.வ. கம்பன் அவர்களும், காமராஜர் அவருடைய மனைவி நமது பேட்டை கிராமத்தில் அதிகமான உழைத்து கட்சி வளர்த்த மகாலி என்ற குப்புசாமி கிளைக்கழக செயலாளர் அவருடைய குடும்பத்தாருக்கும், படியம்பட்டு கிராமத்தை சேர்ந்த நெடுஞ்செழியன் சாலை விபத்தில் மரணமடைந்த அந்த குடும்பத்திற்கு நெடுஞ்செழியன் அவர்கள் குடும்பத்தாருக்கும், பேட்டையில் அதிகமாக உழைக்கிறவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சரவணன் அவருடைய வீட்டில் குருவிமலையைச் சேர்ந்த சின்னதுரை, பாப்பாம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த தலைவராக இருந்தவர், கழகத்திற்காக அரும்பாடுபட்டவர், பெரியில் சுறுசுறுப்பாக இயங்கி வந்த என் தம்பி என்று தான் அவனை அழைப்பேன். அவன் பெயர் செல்வம். இயற்கை அவனை இளம் வயதிலேயே அழைத்து கொண்டது. அவர்களுடைய மனைவிக்கும் கழகத்தின் சார்பாகவும் மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவருடைய சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் தரணிவேந்தன் அவருடைய சார்பாகவும் மாநில மருத்துவர் அணியினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஏ.வ. கம்பன் அவருடைய சார்பாகவும் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு இனிதே இந்த குடும்பத்தாருக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளது. வருங்காலத்தில் இந்த மாதிரி இழப்பீடுலாம் வரக்கூடாதுன்னு தலைவர் பலமுறை சொல்றாரு. சில.